இதில் மண் இல்லாமைக்கு தண்ணியில் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர் வேரும் தண்ணியும் தான் இருக்குது. சலாட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கெதியாக வளரும், கெ சரியான குயிக்காக வளரும். யா இந்த ஒரு ஸ்டேஜில் தான் நான் கண்டை பிடுங்கி தண்ணிக்குள்ளே வச்சிருக்கிறேன். சரி, இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் கெதியாக வளரும், கெதி கெதியாக வளரும். இந்த இது மண்ணுக்குள்ளே வச்சது, மண்ணுக்கு நாற்று போட்டு வச்சது பாருங்கள். இது இதே இடத்து இதே இதையே நான் ம தண்ணிக்குள்ளே வச்சுருக்கிறேன். முதலாம் தேதி வச்சு நான் இன்றைக்கு ஏழாம் தேதி, ஏழு நாளைக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்காண்டு. அதுங்களே இதையெல்லாம் கடகடாண்டு வளரும், கெதியாக வளரும். வணக்கம் friends, welcome to Bala's Garden Germany. இந்த புதுசாக இந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்து இந்த தோட்டம் வந்து ரெண்டு வகையாக நான் செய்கிறேன். ஒன்று மண்ணில், ஒன்று மண் இல்லாமல் தண்ணியில் மாத்திரம் செய்கிறேன். புதுசாக பார்க்குற வகைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பாருங்கள். இது நான் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக செய்து கொண்டு வரேன். யா இந்த முறை நான் ஒவ்வொரு முறையும் நான் கன்றுகள் வைக்க காட்டுறேன்னா இந்த முறை கொஞ்சம் கன்றுகள் நான் ஏற்கனவே வச்சிட்டேன். மற்றது குளிர் வேறு, இரவில் சரியான குளிராக இருக்குது. என்ன மாதிரி வருது தெரியாது, வாங்க பார்ப்போம். ஓகே, வாழையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்க வாழை எவ்வளோ உயரமாக இருக்காண்டு. சில நேரம் நீங்கள் கேட்கலாம் என்னண்டு டக்கண்டு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துட்டேன்னு சொல்லி. அது காரணம் வந்து நான் விண்டரில் பராமரிக்கிற முறை. இன்றைக்கு வந்து மே ஏழாம் தேதி. பாருங்க இவ்வளோ தூரத்துக்குள்ளே இருக்காண்டு. கூட பேர் அரைவாசியாக அதை வெட்டி விட்டுருவினோம் விண்டருக்கு. ஆனால் அப்படி செய்ய தேவையில்லை. நார்மலாக நீங்கள் வாழை எவ்வளோ தூரம் ப்ரொடெக்ட் பண்ணுறீங்கன்ற பொறுத்து தான் இருக்குது. அது நான் ஒரு வேறொரு வீடியோவில் உங்களுக்கு விரிவாக தாரேன். இப்போ வேறுங்க பார்ப்போம். வேறுங்க குட்டியெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட நான் இந்தளவு இந்தளவு தூரத்தில் தான் இலையெல்லாம் வெட்டி போட்டு அப்படியே மூடுறேன். நான் நல்லா ஃபிட்டாக இதுக்குள்ளே வச்சு மூடணும் கம்ப்ளீட்டாக. மூடினா அப்படியே அதே இடத்துலேருந்து வளருவார் திருப்பி. நான் வேற ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன், இது என்ன மாதிரி விண்டருக்கு பாதுகாக்கிறேன்னு சொல்லி. ஸோ பாருங்க வாழை எப்படி இருக்குன்னு. இந்த அளவு உயரம் அநேகமாக இந்த வருஷம் குள்ளே போட்டாலும் போடுவார், பார்ப்போம். ஓகே, மற்றும்படி இங்கே இதில் பூக்காண்டுகள் வந்து நான் வந்து குளிருக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறேன். நான் மார்ச் ஏப்ரல்ல இருந்து பூக்க வலிக்கணும்னா ஒவ்வொரு டைப்பான பூ இருக்குது, துல்பா இருக்குது. எல்லோரும் பூப்பினம் ஒவ்வொரு நேரத்துக்கு. வேறு இதுக்கு கிழங்கு வச்சுருக்கோம். அந்த ஜூன் ஜூலையில் தான் வெளியில் வரையணும். அதே இதுக்குள்ளே வரையணும் நினைக்கிறேன். ஜூன் ஜூலையில் வெளியில் வந்து நல்ல பூ வரும், அதுவும் இப்போ இந்த பார்க்கலாம். இதில் ரபாபா இருக்குது.
இதுக்குள்ளே நாங்கள் போனன் போட்டிருக்கிறோம். மற்றது இதில் வெங்காயம் லீக்ஸும் தாட்டிருக்கு. ஒன்றுக்குள்ளே அது லீக்ஸ், இஞ்சால வெங்காயம். மற்றது இது வந்து கேரட் இருக்குது, கேரட் தாட் இருக்குது. இப்போ எல்லாம் கொஞ்சம் குளிர் தான், ஆனால் எல்லாம் நீக்கினோம், பிரச்சனை இல்லை. பார்ப்போம் என்ன மாதிரி போகுதுண்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா எல்லாத்தையும் நத்தையோ குருவியோ ஏதோ திண்டுட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எல்லாமே திண்டுட்டுது, மொட்டை அடிச்சிட்டுது அப்படியே. அதால தான் இந்த பழைய வீடியோ பார்த்தாவே தெரியும், இந்த ஹைட்ரோபோனிக் தோட்டம் இங்கே இருக்குது. இதில் வச்சா எதுவுமே நடக்காது, அந்த மாதிரி பாதுகாப்பாக இருக்கும். வாங்க காட்டுறோம். ஸோ இதுதான் என்ற ஹைட்ரோபோனிக் தோட்டம். பைப்பில், தண்ணியில், மண்ணில். பழைய வீடியோ பார்த்தாவே தெரியும். இருந்தாலும் புது வீடியோ பார்க்குறவைக்காக திருப்பி நான் இது ஒருக்கா வடிவாக காட்டுறேன். இதில் மண் இல்லாமைக்கு தண்ணியில் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர் வேரும் தண்ணியும் தான் இருக்குது. தண்ணி தண்ணிக்குள்ளே நியூட்ரன்ஸ் கலந்து வச்சுருக்கும். இந்த கன்றுகள் எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு கிழமை ஓ ஓ பத்து நாள் ஆகுது இன்றைக்கு. சலாட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கெதியாக வளரும், கெ சரியான குயிக்காக வளரும். யா அப்படி புதுசாக பார்க்குறவ இந்த வீடியோவை, பழைய வீடியோவை போய் பாருங்கோ, அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது அதை பற்றி. ஓகே, நாங்கள் போவோம். எல்லாம் சலாட் பாருங்க, கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இது வச்சு. கத்தரிக்காய் மரம் ஒவ்வொரு டைப்பான கத்தரிக்காய் இந்த முறை வேண்டி வச்சுருக்கிறேன், ஒவ்வொரு கலரில். தண்ணி கொஞ்சம் குளிராக இருக்குது இந்த முறை, என்ன மாதிரி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஒவ்வொரு கலர் பச்சை கத்தரிக்காய். நார்மலாக நான் நாற்று போட்டு தான் வைக்கிறேன். நான் இந்த முறை எல்லாம் வேண்டி வச்சுருக்கிறேன், பார்ப்போம் என்ன மாதிரி வருதுண்டு. இதெல்லாம் ஒரு சின்ன மரமாக தான் வேண்டி வச்சேன் நான், இந்த அளவு இப்போ பெருசாக வந்திருக்கிறேன். வெள்ளை கத்தரிக்காய், தக்காளி மரம். தக்காளி மரம் நார்மலாக தக்காளி மரம் தான் கெதியாக வளர்றது தண்ணிக்குள்ளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குறுமையாக இருக்கிறார். என்னென்னு சொன்னால் குளிர், இரவில் சரியான குளிர், அதில் வேறு பெருசாக வர மாட்டார். இதில் இதே இதே நேரத்தில் மண்ணில் வச்சதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பேருந்து இந்த மாதிரி பெருசாக வளர்ந்து இதே அளவில் தான் வேண்டி வச்சது. மண்ணில் வச்சதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. இது இதாக இருக்குது. தக்காளிக்கும் குளிருக்கும் சரி வராத எப்போவுமே தெரியும் தானே. இது வந்து நான் திருக்காயில் ஊரில் போன நேரம், வெக்கேஷன் போன நேரம் ரோட்டில் பார்த்து நல்ல ஒரு வடிவான பூ இருக்கும், இதில் பூக்கும். பின்ன அதில் கொஞ்சத்தை பிடிங்கி கொண்டு வந்து நான் வச்சுருக்கிறேன், பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்கோ, அங்கால காட்டுறேன் நான். இந்த இந்த சிஸ்டத்தில் என்னத்துக்காக நல்ல சொன்னால், கண்டுகளை நீங்கள் பெரிய ஒரு கண்டுகளை தூக்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட இங்கே பாருங்கோ, இந்த ஒரு ஸ்டேஜில் தான் நான் கண்டை பிடுங்கி தண்ணிக்குள்ளே வச்சுருக்கிறேன். சரி, இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் கெதியாக வளரும், கெதி கெதியாக வளரும். இந்த இது மண்ணுக்குள்ளே வச்சது, மண்ணுக்கு நாற்று போட்டு வச்சது பாருங்க. இது இதே இடத்து இதே இதையே நான் ம தண்ணிக்குள்ளே வச்சுருக்கிறேன். முதலாம் தேதி வச்சு நான் இன்றைக்கு ஏழாம் தேதி, ஏழு நாளைக்குள்ளே பாருங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்காண்டு. பார்த்தீங்களா? இதையெல்லாம் கடகடாண்டு வளரும், கெதியாக வளரும். அதான் இதில் ஒரு நன்மை உண்டு. இப்போ கெதியாக முளைக்கும், கெதியாக காய்க்கும், நிறைய காய்க்கும். பாருங்க, இப்போ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. ஏழு நாள் அது அப்படியே தான் இருக்கிறார். இவர் வளர்வார், கெதியாக வளர்ந்து கொண்டு வரும். அதான் கணவருக்கு தெரியும். இது வளர்ந்த பிறகு இங்கே இருந்து இங்கே வைக்கலாம், இங்கே இருந்து எந்த ஸ்டேஜ்லேயும் தூக்கி கண்டுகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி கொண்டு போகலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இன்னும் கண்டுகள் வைக்கணும். இது நான் நேரத்துக்கு வச்சபடியாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த நிலைமையில தான் இருக்குது. ஓகே, இனி இந்த இதை பார்ப்போம். இதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பாத்தியிலேயும் ஒவ்வொரு கலரான ஒவ்வொரு டைப்பான உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறோம். ஒன்று சிவப்பு, சின்ன கிழங்கு, பெரிய கிழங்கு, இப்படி நாவல் கலரில் கிழங்கு என்று ஏதோ எல்லாம் போட்டுருக்கிறா. என் ஒய்ஃப் தான் இதெல்லாம் செய்கிறவா, அவாகிட்டே விட்டாச்சு. ஓகே, ஸோ இந்த நிலைமையில தான் இந்த கார்டன் இருக்குது. இதுலேயும் ஒரு வாழை இருக்குது. போன முறை இன்டருக்கு தான் கொண்டு வந்து வச்சேன் நான். வெறும் ஓரளவு இதோடு தான் கொண்டு வந்து வச்சது அப்படியே நிற்கிறார். மற்ற அது செத்துட்டது, திருப்பி வளரினம். இதில் ரெண்டு வச்சு நான் மூன்று இந்த இதில் வரையினம்.
அதாவது வாங்க இந்த தேனீக்கள். இது வந்து போன வருஷம் முதல் வருஷம் இருந்தது, இப்போ இல்லை, எல்லாம் பறந்துட்டுனோம். இந்த வருஷம் ட்ரை பண்ணான்னு வைக்கணுமெண்டு சரி வர இல்லை. பாவம், சில நேரம் தானாகவே வந்து உள்ளுக்குள்ளே இருப்பினோம். ஆனால் இந்த முறை வர இல்லை. போன வருஷத்துக்கு முதல் வருஷம், அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் தானாக வந்து இருந்தவ. பார்ப்போம். ஸோ இந்த நிலைமையில தான் இந்த கார்டன் இருக்குது பாருங்கோ. நிச்சயமாக புதுசாக இதை பார்க்குறவைக்கு நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்னடா இது தண்ணிக்குள்ளே இது வளருதுன்னு சொல்லி இது சொல்கிற ஹைட்ரோபானிக் சிஸ்டம்னு சொல்லி என் பழைய வீடியோ பாருங்க. இல்லையான்னு சொன்னால் இதுக்கு புது ஆட்களுக்காக நான் இன்னொரு வீடியோ ஒன்று வடிவாக இந்த வருஷமும் போடுறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாபிக்யூ பிளாட்ஸ் உங்களுக்கு வாங்க நாற்றை காட்டுறேன். நாற்று போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் வைக்கையில் புளி ரெண்டை வடியாக இதெல்லாம் நாற்று, எல்லாம் மிளகா கண்டு பூசணி கண்டு எல்லாம் வச்சு கிடக்குது. இனிமேல் தான் வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கண்டு, முருங்கைக்காய் மரம் கொட்டை போட்டு முளைச்சிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தக்காளி மரத்தை காட்டுறேன். தண்ணியில் வச்சபடியாக இந்த முறை குளிரண்டபடியாக வளராமல் குறும்பனா சின்னனாக இருக்கணும். வாங்க, இந்த தண்ணியில் வச்சதையும் மண்ணில் வச்சதையும் உங்களுக்கு காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரெண்டும் ஒரே மரம் பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து மண்ணில் வச்சது. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? இது இந்த மரம். மற்றது இங்கே எவ்வளோ இதானு அவர் காய்க்காமல் போகிறார், எல்லாம் பூ எல்லாம் போகுது. பிரச்சனை என்னென்னா இப்போ என் ஒய்ஃப் இதை வடிவாக பார்க்க இல்லை. பார்த்தாண்டா சொல்லுவா, பார்த்தியோ நீ மண்ணில் வ தண்ணியில் வச்சா இப்படி இருக்கன்னு நடுவில் சொல்லுவாண்டு இப்போ சண்டைக்கு வர போகிறா. பாவம், ஆனால் இது குளிரண்டபடியாக இப்படியே இருக்குது. பாவம், கொஞ்சம் வெயில் வந்தால் அப்புறம் மச மசாண்டு வளருவார். நார்மலாக நான் தக்காளி மரம் ஒன்று தான் வேண்டுவேன். வேண்டிட்டு இதில் வர கிளைகளை பிடுங்கி திருப்பி இதில் வைக்க திருப்பி வேர் வச்சு முளைக்கும். அதால் எனக்கு தக்காளி மரம் தேவைப்படுறையில்.
பாருங்க, இந்த இந்த கோவா ப்ரோக்கோலி கோவா இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இதாகவும் இருக்கு. இதில் அவன் அந்த மரத்தை காட்டுறேன். இதை கா இதை சொல்லவே அழகு கோவம் தான் பெறும். பிரச்சனை இல்லைன்றாலும் காட்டுவோம், கோவம் பெறட்டும். இது நிலத்தில் வச்சு அது பாருங்க, அப்படி எல்லாம் தின்றுட்டு தண்டு எல்லாத்தையும் முதலும் காட்டினாலும் உங்களுக்கு மொட்டை அடிச்சிட்டுது அப்படியே எல்லாம். இதுதான் ஒரு பிரச்சனை. அதில் வச்சா அந்த மாதிரி வரும். தக்காளி மரம் தான் பிழைச்சிட்டுது, ஆள் பார்க்க இல்லை, பார்த்தா சொல்லுவாப்பா. அவளுக்கு தனியாக மண்ணில் தான் எப்போ செய்யணும்னு ஆசைப்படுவா. மண்ணில் செய்கிறதா நல்லவன்னு சொல்லி ஒவ்வொருத்தட்ட விருப்பம். ஓகே, இது எந்த ஹாபி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் எடுத்தது. பாருங்கள், இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட இப்படித்தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை ஜெர்மன்லேருந்து பாலா. நன்றி, வணக்கம்.